panithuligal ஒன்பதாவது மூல உபதேசமான கிறிஸ்துவின் வாழ்வும் மரணமும் உயிர்த்தெழுதலும், April 21, 2024. அநேகரை மீட்கும் பொருள். மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். மார்க் 10:45. 1941ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பிரான்சிசெக் கஜோனிசெக் என்கிற போலந்து வீரர் ஆஷ்விட்ஸ் சித்திரவதை முகாமில் சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள். இனி தப்பிக்க வழியில்லை என்பது அவருக்கு தெரியும். 10 கைதிகள் தப்பியதற்கு தண்டனையாக வேறு 10 கைதிகளை பிடித்து சாகும் வரை பட்டினி போட நாஜி தளபதி கட்டளையிட்டார். அவர்களில் கஜோனிசெக்கும் இருந்தார். என் மனைவி என்ன செய்வாள், என் குழந்தைகள் என்ன செய்வார்கள் என்று வேதனையோடு கஜோனிசெக் அழுதார். அப்பொழுது அங்கிருந்த ரோமன் கத்தோலிக்க மதகுருவான மேக்சிமிலியன் கோல்ஃபே என்பவர் முன் வந்து, அவருக்கு ஒரு குடும்பம் உள்ளது, அவருடைய இடத்தில் நான் இருக்கிறேன் என்றார். தளபதி ஒப்புக்கொண்டார். கஜோனிசெக்கிடத்தில் கால்ஃபே இறந்தார். கஜோனிசெக்கை கால்ஃபே சந்தித்ததே இல்லை என்பது ஆச்சரியமானது. அது முற்றிலும் சுயநலமற்ற ஒரு செயல். 4 ஆண்டுகள் சிறையில் இருந்த பிறகு கஜோனிசெக் விடுவிக்கப்பட்டார். அவர் தனது மனைவியுடன் மீண்டும் இணைந்தார். மனித வரலாற்றில் ஒருவருக்காக இன்னொருவர் மரிக்க முன்வந்த, அதனால் மரண தண்டனையிலிருந்து தப்பித்த முதல் நபர் கஜோனிசெக் அல்ல. இதுவரை வாழ்ந்த எவரும், இன்று உயிரோடு இருக்கிற ஒவ்வொருவரும் மரண தண்டனைக்கு உட்பட்டவர்களே. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று ரோமர் 6:23 கூறுகிறது. அவர்களின் சிறைவாசமும் கால்ஃபேயின் மரணமும் ஒரு அரசாங்கத்தின் கொடூரமான செயல்களால் ஏற்பட்டவை. இதற்கு நேர்மாறாக அனைவரும் பாவம் செய்திருப்பதால் அனைவரும் சாகிறோம். ஒரே தரம் அவர் ஏறெடுத்த பலியானது கூடுதலாக ஒரு சில வருடங்கள் அல்ல, அதைவிட மேலான ஒரு வாழ்க்கையை நமக்கு பெற்றுக் கொடுத்துள்ளது. அவருடைய தியாக பலியை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு நித்திய வாழ்வை உறுதியளித்துள்ளது. இன்றைய செயலில் காட்டுங்கள். இன்று யாரேனும் ஒருவர் இயேசுவை நம்ப தயாராக இருந்தா, இயேசு அவர்களுக்காக மரித்ததால அவர்கள் மீட்கப்பட்டுள்ளார்கள் என்று தெரியப்படுத்துங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு கலாத்தியர் 3 வசனங்கள் 10-13 வரை, ஓசியா 13:14, தீத்து 2 வசனம் 14 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.